உங்களுக்கு தெரியுமா? ஜட்டாட்டவீஹலச்சல பிரவாஹ பாவிதஸ்தலே கலேவலம்பிய லம்பிதாம்புஜங்கடுங்கமாலிகம் டமட்டமட்டமட்டம நிநாதவாதமர்வயும் சகார சண்டதாண்டவம் தனோத்து ந சிவ சிவம். சிவதாண்டவம் ஸ்தோத்திரத்தை இயற்றியவர் வேறு யாரும் அல்ல, அசுர மன்னன் ராவணன். அதன் பின்னால் ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கிறது. ஒரு முறை ராவணன் தனது புஷ்பக விமானத்தில் கைலாச காடுகளுக்கு மேல் சுற்றித் திரிந்த போது திடீரென்று நந்தியால் தடுத்து நிறுத்தப்பட்டார். நந்தி அவனிடம், நீ இந்த பகுதியை கடக்க முடியாது, இது சிவபெருமானுக்கு உரியது. ராவணன் மிகுந்த கோபமும் கொடியவனும் கொண்டான். அந்த கோபத்தில் கைலாச மலை முழுவதையும் வேரோடு பிடுங்க முயன்றான். மேலே இருந்து எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த சிவபெருமான் சிரித்து கொண்டே தரையில் கால் வைத்தார். அந்த சக்தியின் காரணமாக ராவணனின் கைகள் மலையின் அடியில் சிக்கிக் கொண்டன. அவன் மிகவும் வலியில் இருந்தான். அவன் சத்தமாக கத்த மூன்று உலகங்களும் கூட அவன் அலறலை கேட்டன. ராவணன் தன் தவறை உணர்ந்தான். அவன் சிவபெருமானிடம் சரணடைந்தான். அவரை மகிழ்விக்க அவன் வசனங்களையும் சுலோகங்களையும் பாட தொடங்கினான். இந்த நேரத்தில்தான் ராவணன் சிவதாண்டவம் ஸ்தோத்திரத்தை இயற்றினான். அவனுடைய அகங்காரம் அழியும் வரை அவன் பல நாட்கள் ஸ்தோத்திரத்தையே பாடிக்கொண்டே இருந்தான். சிவபெருமான் மகிழ்ச்சி அடைந்தார். சிவபெருமான் மலையை விடுவித்து ராவணன் கைகளை விடுவித்தார். அவனது உரத்த அலறலை கேட்ட சிவபெருமான் அவனுக்கு ராவணன் என்று பெயர் சூட்டினார். சம்பு சங்கரா.